Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருத் வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே நந்த சப்தமி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, சார் நேற்றைய தினம் அந்த பல்லி கரைதலுக்கான பலனை பத்தி சொல்லிட்டேள், அப்படியே பல்லி விழுதலுக்கான பலனையும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நிறைய நேயர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். பல்லி விழுவதற்கான பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதையும் நம்முடைய பஞ்சாங்கத்திலே தெளிவாகவே கொடுத்திருப்பார்கள். அதாவது பல்லி விழுறதுன்னு சொன்னா தரையில விழுறது இல்லை, நம்ம மேல விழுந்துருது அப்படின்னு சொன்னா, நம்முடைய உடம்பிலே பல்லி எங்கேயோ பட்டுடுச்சுன்னு சொன்னா உடனே அதனை தோஷமாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா இடத்திலையுமே அந்த தோஷம்ங்கிறது வந்துடாது. ஒவ்வொரு பார்ட்டில், அதாவது அந்தந்த பார்ட்டில் என்ன கிரகம் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இந்த கிரகத்தினை வைத்து அந்த பள்ளியோடு சம்பந்தப்படுத்தி அதனை கொண்டு பலன்களை பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். அப்படியே எடுத்த உடனே பார்த்தோம்னா தலையில அப்படின்னு சொன்னா, அதாவது பல்லி வந்து திடீர்னு நம்ம தலை மேல விழுந்துருத்து, இப்படி உச்சந்தலையில விழுந்துருத்துன்னு சொன்னா தலையில் கலகம் அப்படின்னு கொடுத்துருப்பார். அதாவது அன்றைய தினம் ஏதோ நம்ம வச்சு ஒரு கலகம்ங்கிறது உருவாகுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும்னு சொல்றா. முகத்திலே விழுந்தால், முகம் அப்படின்னு இப்படி படுத்துட்டு இருக்கோம், முகத்து மேல விழுந்துருத்துன்னு சொன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு என்ன கொடுத்துருப்பான்னு பார்த்தோம்னா பந்து தரிசனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. பந்து தரிசனம் சொன்னா உறவினர்களை நாம் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு என்பது உருவாகும், அது நல்ல சந்திப்பாக அமையும் அப்படின்னு சொல்றா. புருவ மத்தியிலே விழுந்தால், இந்த இரண்டு புருவங்களுக்கும் இடையே அந்த மத்தியிலே விழுந்தால் ராஜ அனுகிரகம் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக ஏதோ ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. மேல் உதடுல விழுந்துருச்சுன்னா, உதடுல மேல் உதடு மேல விழுந்துருச்சுன்னா அது தன விரயமாம். அதே நேரத்திலே கீழ் உதடு மேல விழுந்ததுன்னா அது தன லாபத்தினை தரும் சொல்றா. மூக்கின் மேலே விழக்கூடாது, மூக்கின் மேல பல்லி விழுந்துருச்சுன்னு சொன்னா ஏதோ வியாதி வரப்போறதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றா.
வலது காது இந்த இப்படி ஒரு ஒரு மாதிரி ஒரு கழிச்சு படுத்துன்னு இருக்கோம், அந்த நேரத்தில் வலது காது மேலே பல்லி விழுந்துருத்துன்னு சொன்னா அது தீர்காயுசினை தரும். இடது காதின் மேல் விழுந்தால் வியாபார லாபத்தினை தரும் சொல்றார். ஆக காது மேலே விழுந்துருத்து, இப்படி நம்ம நேராக இருக்கும்போது கூட நேராக பல்லி வந்து காது மேலே விழுதுன்னு சொன்னா அது இரண்டு காதுகளுமே நமக்கு நற்பலன்களைத்தான் தரும் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கண்களின் மேல் விழக்கூடாது. கண்களில் விழுந்துருச்சுன்னு சொன்னா, பல்லி வந்து கண்ணு மேலே விழுந்துருச்சுன்னு சொன்னா காராகிரக பிரவேசம் அப்படின்னு கொடுத்துருக்கா. காராகிரகம் சொன்னா சிறை அப்படின்னு அர்த்தம். சிறைக்கு செல்ல வேண்டிய வாய்ப்பு என்பது வந்துவிடும். ஆக கண்கள் மேல் பல்லிங்கிறது விழக்கூடாது. முகவாய் கட்டையில் விழுந்து விட்டால், முகவாய் கட்டைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த முகவாய் கட்டையில் விழுந்து விட்டால் ராஜ தண்டனைக்கு உள்ளாவோம் அப்படின்னு சொல்றா. வாயிலே பல்லி விழுந்தால் பயம், கழுத்திலே பல்லி விழுந்தால் சத்ரு நாசம் சொல்றா. எதிரிகள் காணாமல் போவார்கள் கழுத்திலே பல்லி விழுந்தால். வலது புஜத்தின் மேல் விழுந்தால் ஆரோக்கியம். இடது புஜம் என்பது ஸ்திரீ சம்போகத்தினை சொல்லும். வலது மணிக்கட்டையிலே, வலது மணிக்கட்டுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மணிக்கட்டிலே வலது மணிக்கட்டிலே பல்லி விழுந்தால் அது பீடையை தரும். இடது மணிக்கட்டிலே பல்லி விழுந்தால் அது கீர்த்தியை தருங்கிறார். இடது மணிக்கட்டில விழலாம், அதாவது நம்ம வாட்ச் கட்டின்னு இருக்கோம் இல்லையா, அந்த இடத்திலே தாராளமாக பல்லி விழலாம், அதனால தப்பில்லை. ஆனா வலது மணிக்கட்டில விழுந்துட்டா பீடை என்பது கெட்ட உண்டாகிவிடும் அப்படின்னு சொல்றார். ஸ்தனங்கள்னு சொல்றோம் இல்லையா, பெண்களினுடைய அந்த ஸ்தனங்கள் மேல பல்லி விழுந்ததுன்னா பாப சம்பவம் அப்படிங்கிறது நடந்துரும். வயிற்றின் மேல் பல்லி விழுந்தால் தானிய லாபம் கிடைக்கும். மார்பிலே பல்லி விழுந்தால் தன லாபம் உண்டாகும் சொல்றார். நாபின்னு சொல்லக்கூடிய தொப்புளின் மேல் பல்லி விழுந்தால் ரத்தின லாபம் கிடைக்கும். தொடை மேல பல்லி விழக்கூடாது. தொடையின் மேல பல்லி விழுந்ததுன்னா பிதா அரிஷ்டம் சொல்றா, அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி முழங்காலின் மேல் பல்லி விழுந்தால் சுகம் உண்டாகும். கணுக்காலின் மேல் பல்லி விழுந்தால் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பாதத்திலே பல்லி விழுந்தால் பிரயாணம் என்பது உண்டாகும். நகங்களிலே பல்லி விழுந்தால் தன நாசம் உண்டாகும். ஆண் குறி மேலே பல்லி விழுந்து விட்டால் தரித்திரம் என்பது வந்து சேர்ந்துவிடும். கூந்தலிலே, பெண்களினுடைய கூந்தலின் மேலே பல்லி விழுந்தால் மிருத்யு பயம் என்பது உண்டாகும் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்திலே இந்த பல்லி விழுவதற்கான பலன்களையும் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல பலனா இருந்துட்டா நமக்கு சந்தோஷமா இருப்போம். அதே நேரத்தில் இது ஒரு கெடு பலனா இருந்தா என்ன சார் பண்றதுன்னு கேட்டா, அழகா அது மாலை பொழுதா இருந்தா முகம் கை காலை அலம்பிண்டு நெத்தி நிறைய திருநீர் அல்லது குங்குமத்தை வச்சுண்டு சுவாமிகிட்ட போய் நமஸ்காரத்தை பண்ண வேண்டியது. அதிகாலை பொழுதிலே அல்லது காலை நேரத்துல உழுந்துத்துன்னு சொன்னா போய் ஸ்நானத்தை பண்ண வேண்டியது. ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரத்தை பண்ணிக்க வேண்டியது. அதை நினைச்சு ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. இது எல்லாமே ஏதோ ஒரு சகுனத்தை காட்டுதுங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுண்டா போதுமானது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.